வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட வங்கக்கடலை ஒட்டிய வளிமண்டலத்தில் நிலவுகின்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு நோக்கி நகர்கிறது. இருந்தாலும் காற்று குவிதலை ஒரு இருபது சதவீதம் வழியாக இருபது சதவீதம் கேரள வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக நடத்துகிறது. அதாவது காற்றின் வழித்தடம் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, தமிழ்நாடு வழியாக இருபது சதவீதம் பயணிக்கிறது. மீதம் எண்பது சதவீதம் வழிமாறி இருந்தாலும் இந்த இருபது சதவீத காற்றின் காரணமா கேரளாவிலே சற்று தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி, தேனி பகுதிகளில் நல்ல மழை. இது இன்றைக்கு நேற்றை விட கூடுதலாக இருக்கும். நாளை இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதி நின்று போல் இருக்கும். இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு குறைவு, ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். தமிழ்நாட்டிலே இன்று இருபத்தி ஐந்து, நாளை இருபத்தி ஆறு, மறுதினம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே வெப்ப சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை பொழிய இருக்கிறது. மாலை அல்லது முன்னிரவு மட்டுமே. உள்பகுதிகளிலையும் கடலோர பகுதிகளில் மாலை மூன்று மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள் ஓரிரு இடங்கள்ல, அதாவது ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல, மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை ஏதேனும் அரை மணி நேரம் பொழியும். அந்த மழை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மாலை அல்லது முன்னிரவில் இருக்கும். அடுத்து இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்றாம் தேதி இல்லை மழை. அடுத்தது இரண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை ஜூலையில மழை இருக்கு. இதே போல் மாலை இரவுல இந்த இருபத்தைந்து டு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு மழைப்பொழிவை காட்டிலும் சற்று கூடுதலாக தெரிகிறது. விரிவான அறிக்கையில் சமர்ப்பித்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறவும்.